திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையன் சேகரனே தற்பரனே நின்தாள் சரண்.
யானை முகத்தவனே நலம் சொன்னவனே தூய்மை சுத்தவனே மன்னவனே சிற்பரே கைங்கர செஞ்சடையின் சேகரனே தற்பரனே நின்றான் சரண்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
அரும்படி பாடும் பணியாய்
சண்முக கடவுள் போற்றி, சரவண துஜித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலா போற்றி போற்றி.
போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, கண்மலர் கடந்த மாலை தாங்கிய தோளா போற்றி, நிம்மதி வள்ளி வேலா போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆதிசங்கரர் அருளி செய்த சுப்ரமணிய புஜங்கம்.
அருள் செய்த புஜங்கம்.
பாடல் 5, போகாத துன்பம் போகும்.
துன்பம் போகும்,
இந்த போகாத துன்பம் போகிறதுக்கு நாம் படிக்க வேண்டியது தினந்தோறும் பூஜை பண்ண வேண்டியதும் சுப்ரமணிய புஜங்கம்.
துன்பம் போகும். ஐந்தாவது புஜங்கம்.
எப்படியா கொஞ்ச நோயும் எவ்வளோ நோயாக இருந்தாலும் அதெல்லாம் தீரக்கூடியது. தோல் வியாதிகள், சரும வியாதிகள்லாம், தோல் வியாதி சரும வியாதி ரெண்டும் ஒன்று தான். அப்படியே அந்த அரிப்புகள் சொறிகள் இந்த மாதிரிலாம் நோய் இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் பாடினீங்கன்னா அந்த நோயெல்லாம் போயிடும். ஏன்னா ராகுவால் தான் இந்த துன்பமெல்லாம் நம்மளுக்கு அதிகமாக வரும். அந்த பாம்புன்ற இந்த புஜங்கத்தை படிக்க படிக்க முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய தோல் வியாதிகள்லாம் குணமாகும். அப்படிலாம் இருக்கிறவங்கெல்லாம் இதை பாடி முருகப்பெருமானுடைய திருவருள் பெற்று நோய் குணமடையணும்னு வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம்.
கடலில் தோன்றும் அலையும் அழிந்து காட்சி மறைவது போல் திடமாய் சந்நிதி சேவித்திடுவார் தீமை அழிந்து படும். படமாய் மனதில் பதியச் செய்ய பறவை கரையில் குகன் இடமே அமர்ந்தான் இதய மலர் மேல் ஏற்றி தியானம் செய்கின்றே.
படமாய் மனதில் பதிவு செய்ய கரையில் இடமே அமர்ந்தான் மலர்மேல் ஏற்றி தியானம் செய்கின்றேன்.
கடலில் தோன்றும் அலையும் அழிந்து காட்சி மறைவது போல் திடமாய் சந்நிதி சேவித்திடுவார். தீமை அழிந்து படும் படமாய் மனதில் பதியச் செய்ய பறவை கரையில் குகன் இடமே அமர்ந்தான் இதயமலர் மேல் ஏற்றி தியானம் செய்கின்றேன்.
படமாய் மனதில் தியானம் செய்கிறேன்.
அருமையான சொல்லியிருக்கார் பாருங்க. அந்த முருகப்பெருமானை நாம் மனசில் தியானம் செய்யணும். அந்த நமக்கு வர்ற தீவினையெல்லாம் கடலில் தோணி மறையிற அலை மாதிரி போயிடும் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு.
நாளை போல
இப்போ நம்ம சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்கிற அப்படியே மொத்தத்துக்கும் கொடுத்துருக்கிற விளக்கத்தை இது கூட நம்ம படிச்சுக்கிட்டு வரோம், பார்ப்போம். கதிரவன் ஆயிரம் செவ்வொளி குவிந்ததோர் மலர்ச்சரம் சூழ்ந்ததோர் மாணிக்க கட்டிலில் கிருத்திகை பெண்டிரால் வளர்த்தவன் தோன்றுவான். கந்தமா கோயிலில் அன்னங்கள் குலவிடும் சண்முகன் சேவடி சதங்கைகள் கொஞ்சிடும் அமிர்தம் வழிந்திடும் அரவிந்த மலர்பாதம் நெஞ்சமாம் அதில்
கொஞ்சிடும் கோயிலிலே
தோய்ந்திலைப்பாடுக. பொன் வண்ண பட்டாடை இடையிலே கட்டி கிண்கிணி சலங்கையோடு மேகலை பொருந்தி தங்கமய பட்டமும் அணிந்துன்னை பார்த்தால் கண்கொள்ளா காட்சிதான் செந்தில் குமரா.
பொன் வண்ண புத்தாடை இடையிலே கட்டி இங்கே
திருச்சிற்றம்பலம். மறுபடியும் நம்ம இந்த பாடலை பாடுவோம். போகாத துன்பம் போகும். போகாத துன்பமும் இது போவாது.
துன்பமே போகும்.
டாக்டருங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த நோய் தீராதுமா அப்படின்வாங்க. அந்த மாதிரியான துன்பம் கூட முருகப்பெருமானை நினச்சா போயிடும் அப்படின்னுட்டு சொல்கிறாரு ஆதிசங்கரர். கடலில் தோன்றும் அலையும் அழிந்து காட்சி மறைவது போல் திடமாய் சந்நிதி சேவித்திடுவார். தீமை அழிந்து படும் படமாய் மனதில் பதியச் செய்ய பறவை கரையில் குகன் இடமே அமர்ந்தான் இதய மலர் மேல் ஏற்றி தியானம் செய்கின்றேன். அருமையா அந்த முருகப்பெருமான இதய மலர் மேலே ஏற்றி தியானம் செய்யும். அதை அருமையாக நம்ம ஆதிசங்கரர் அருளி செய்திருக்காரு. இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை அனைவரும் பாடி பணிஞ்சு நன்மையெல்லாம் விளையணும்னு கேட்டு திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க.
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இதெல்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரியாது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.